தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. ஒருத்தர் கேட்டிருக்கா அப்படிங்க, ஐந்தாவது ஆண் குழந்தை பிறந்தால் பஞ்சங்கள் பறந்து போகுமா? பஞ்சங்கள் வந்து பறந்து போயிடுமா? நம்ம நல்லா வாழ்கிற ஒரு நிலைகள் கொடுக்குமானா ஐந்தாவது ஆண் குழந்தைங்களாமா. அந்த காலத்தெல்லாம் 12 குழந்தைங்களை பெற்றாங்க, இல்லைன்னு சொல்லலைங்க. இந்த காலத்தில் ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கே இங்கே வாய்ப்பு இல்லைங்க. ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கே கஷ்டமாக இருக்கும். இன்னும் 10-15 வருஷம் போச்சுன்னா குழந்தைய பிறக்காதுங்களாம்மா. இப்போ குழந்தைக்கு சித்தப்பா பெரியப்பா அந்த உறவு முறைகளே இல்லாமல் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பாருங்கள், நீங்கள் டெஸ்ட் பேபின்னு எதாவது இருந்ததா சொல்லுங்கள். ஸோ அதனால் இன்றைக்கி சந்துக்கு 4 இடம் இருக்குதுங்க டெஸ்ட் பேபின்னு. இங்கே வாங்க நாங்கள் பார்க்குறோம், அங்கே வாங்க நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னு கூவி கூவி கூப்பிட்றாங்க. ஏன் அப்படின்னா நம்முடைய உணவு முறை தாங்க. உணவு முறையால் எல்லாத்தையும் நம்ம இழந்துட்டு வரோம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஆட்டான பொருட்களை சாப்பிடாதீங்க, காரம் அதிகம் சாப்பிடாதீங்க, சிக்கன் சாப்பிடக்கூடாதுங்க, பழங்கள் சாப்பிடுங்க, செவ்வாழை பழம் சாப்பிட்டுட்டு வரணுங்க. ஒரு திருமணமாகி ஒரு ஆண் பெண் இருக்கிறீங்க அப்படின்னா இரவில் செவ்வாழை பழம் எடுத்துக்கோணுங்க. அதுவும் இரவில் டிஃபன் உணவு எடுக்காமல் ஆணும் பெண்ணும் செவ்வாழை பழம் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னாவே கருத்தரிக்குங்க. சஷ்டி விரதம் இருக்கணுங்க. இப்போ சஷ்டியில் சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும்ன்றாங்க. சஷ்டியில் விரதம் இருந்தால் கருப்பையில் முட்டை தங்கும். அப்போ கருப்பையில் கர்ப்பம் தங்குற நிலைகள் கொடுக்குங்களாமா. அதனால் இந்த ஒரு குழந்தை பெற்றுக்கிறதுக்கே நம்ம படாத பாடுபட்டுட்டு இருக்கிறோங்க. அப்படி 5 பிறந்தால் நல்லது தாங்க. அதனால் ஒன்றும் தவறு எதுவும் இல்லை. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.